சிறுதானிய அடை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். 200 ml டம்ளரால் ஒரு டம்ளர் இட்லி அரிசி, 300 ml டம்ளரால் ஒரு டம்ளர் சாமை. இதுக்கப்புறம் மெஷர்மெண்ட் 100 ml தான். எல்லாமே ஹாஃப் ஹாஃப் போட்டிருக்கேன். கருப்புளுந்து, பச்சை பயிறு, கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு. 4 to 5 times நல்லா வாஷ் பண்ணி ஒரு 1 hour ஊற வச்சுருவோம். அரைக்கிறதுக்கு ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி ஒரு 8 மிளகாய் வந்து ஊற வச்சுக்கிறேன். மிக்சி ஜாரில் ஒரு 6-7 துண்டு இஞ்சி, ஊற வச்சுருந்த மிளகாய், கல்லுப்பு இதெல்லாமே அரைச்சி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் சாமையை அரைச்சி எடுத்துக்கணும். பருப்பை தனியாக வந்து கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கிறோம். இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பெருங்காய தண்ணி அம்மா ஆட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் தூள் பெருங்காயம் இருந்தால் தூள் பெருங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு கடாயில் தேங்காய் எண்ணெய் தான் ஆட் பண்ணணும். கடுகு, கருவேப்பிலை, ஒரே ஒரு வெங்காயம், ஹாஃப் சௌச்சௌ இதெல்லாம் லைட்டாக வதக்கி நம்ம மாவில் ஆட் பண்ணிவிட்டு பச்சையாக கொஞ்சம் கொத்தமல்லி கருவேப்பிலை வந்து ஆட் பண்ணிக்கணும் மாவில். மாவு ரெடி ஆனோன்னா அம்மா டப்பாவில் கட்டிட்டாங்க எனக்கு. நானும் எல்லா திங்ஸையும் பேக் பண்ணி ரெடியாக வச்சுட்டு எங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டேன். அடுத்த தெரு போகிறதுக்கு எங்கள் அம்மாவும் என் பசங்களும் என்ன பில்டப் கொடுக்குறாங்க பாருங்கள். இதில் என் சின்ன பையன் தலையை எட்டி எட்டி பார்த்துட்டே இருந்தான் பாட்டி பாட்டின்னு. வீட்டுக்குள்ளே என்ட்ரு ஆனோன்னா ஃபஸ்ட்டு கிச்சனை வந்து நீட்டாக ஆர்கனைஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு அதை நீட் பண்ணிவிட்டு அடை சுட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அடை வந்து ரொம்ப சூப்பராக வந்திருந்தது. தேங்காய் எண்ணெயில் தான் அடை சுடணும். நீங்கள் கண்டிப்பாக இந்த அடை ரெசிபி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு வந்து ஃபீட்பேக் சொல்லுங்கள் எப்படி இருந்ததுன்னு. அம்மா வீட்டிலேருந்து முருங்கைக்கீரை பறிச்சுட்டு வந்திருந்தேன். 2-3 உருளைக்கிழங்கு இருந்துச்சு. பொட்டேட்டோவும் சோயா சங்க்ஸும் போட்டு கொஞ்சம் பொரியல் மட்டும் பண்ணியிருந்தேன். முருங்கைக்கீரை போட்டு சாம்பார் வச்சு லஞ்சு சாப்பிட்டாச்சு. பொரியலுக்கு தான் அண்ணனுக்கும் தம்பிக்கும் சண்டை. ஸோ ஃபஸ்ட்டு பொரியலை சாப்பிட்டு அப்புறம் தான் லஞ்சு சாப்பிட்டாரு குட்டி. இன்னொரு விலாகில் பார்க்கலாம். பாய்.